அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு தமிழன் ஆரா. தற்போது புதுச்சேரி நகரின் மையப்பகுதியான திருவள்ளுவர் சாலையில் நம்ம நின்றுட்டு இருக்கிறோம். இங்க வந்து ஒரு பழமையான மரம் வந்து சாஞ்சிடுச்சு. இதை பத்தி வந்து நம்ம மூலியமா வந்து தகவல் சொல்லிட்டு இருக்கிறோம். அதாவது வந்து மின்துறை ஊழியர்கள் வந்து அவங்க பணி வந்து சிறப்பா செய்துட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு இரவு இரவு ஃபுல்லா வந்து அந்த இந்த மின்சார ஊழியர்கள் வந்து உறக்கம் இல்லாம வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து அந்த மின் மின் கம்பங்கள் சாய்ந்தது இதெல்லாம் வந்து சரி பண்ணிட்டு இருக்காங்க. அதை விட முக்கியம் என்னன்னாக்கா நம்ம புதுச்சேரி முதல்வர் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து இரவு நேரம் கூட வந்து நேரடியாக போய் அந்த தகவல்களை வந்து கேட்டு தெரிஞ்சதா வந்து நமக்கு வந்து செய்தி வந்துச்சு. அப்புறம் வந்து மாவட்ட ஆட்சியர் ஐயா குலோத்துங்கல் அவர்கள் வந்து தன்னுடைய பணியை வந்து ஒவ்வொரு இதாக வந்து செய்துட்டு இருக்காரு. பாண்டிச்சேரி மக்களை கா காக்கிறதுல கடவுளாக இருக்கிறது நம்ம புதுச்சேரி முதல்வர், ஆட்சியர், கவர்னர் இவங்கெல்லாம் வந்து தீவிரமாக செய்துட்டு இருக்கிறாங்க. அதாவது பாண்டிச்சேரியில் எப்பவுமே வந்து மழைன்னு வந்தாக்கா கொஞ்ச நேரம் தான் வந்து பாதிக்கும். எவ்வ எவ்வளோ பெரிய புயல் வந்தாலும் வந்து, ஏன்னா இது வந்து சித்தர்கள் வாழ்ந்த பூமின்றனால புதுச்சேரிக்கு பெரிய தாக்குதல்லாம் வந்து அதிகமாக ஏற்படாது. கொஞ்சம் கொஞ்சம் தாக்குதல் இருக்கும். அது வந்து உடனே சரி செஞ்சிருவாங்க. ஏன்னா நம்மளுடைய முதல்வர் வந்து எல்லா விஷயத்துலையும் வந்து நம்ம கூட வந்து துரிதமாக வந்து செய்யப்படுறதுனால வந்து அவர் இதெல்லாம் வந்து உடனே இது பண்ணுவார். இது வந்து புதுச்சேரி நகரம் பகுதி பின்னாடி இருக்கிறது தான் வந்து சண்முகா திரையரங்கம். புதுச்சேரியில் முக்கிய திரையரங்கமான வந்து சண்முகா திரையரங்கம். இந்த கரண்ட் கம்பியெல்லாம் இது விழுந்திருக்குதுன்றது வந்து நம்ம சரி பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நம்ம வந்து நகரின் முக்கிய பகுதியான திருவள்ளுவர் சாலையில் நின்று கொண்டு இருக்கிறோம். இப்போ வந்து நேராக வந்து இப்போ எங்கள் வீட்டுக்கு தான் போகிறோம். இப்போ இப்போ இது வந்து ராஜா நகர் முதல் தெரு. ராஜா நகர் முதல் தெருலேருந்து வாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ராஜா நகர் முதல் தெருலேருந்து இல்லை ரெண்டாவது தெரு வரைக்கும் போவோம். நீர் வந்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த இங்க வர தண்ணி எல்லாம் வந்து நேராக வந்து ஊர் உள்ளதான் வந்து போகும். அதனால ஊர்ல இருக்கிற ஜனங்கள் வந்து ரொம்பவும் கஷ்டப்படுவாங்க. பாண்டிச்சேரியில முக்கிய நகரமான கிருஷ்ணா நகர் வந்து ரொம்ப வந்து நீரில் மூழ்கிறது தான் வந்து கேள்விப்பட்டிருக்கிறோம். அதே மாதிரி வந்து எல்லா ஏன்னா வந்து இப்போ நைட்டு பெஞ்ச மழை வந்து மிகவும் கனமான கனமழையாக பெஞ்சிருக்குது. இரவு முழுவதும் மின்சாரம் துண்டிக்கப்பட்டு விட்டது. மக்களுடைய அடிப்படை தேவையான வந்து உணவு, இருப்பிடம் வந்து சிலவங்க வந்து கிருஷ்ணா நகர்லலாம் வந்து தூங்கவே இல்லை. நைட்டு ஃபுல்லாக வந்து வீட்டு உள்ளெல்லாம் வந்து தண்ணி வந்துச்சுன்னு பார்த்தாங்க. இப்போ நம்ம வந்து ராஜா நகர் இரண்டாவது தெருவில் இருக்கிறோம். பாருங்க, வாங்க, ராஜா நகர் இரண்டாவது தெருவில் அண்ணன் தான் வந்து இங்கே பிரியாணி கடை வச்சிருக்காரு. சில சமயம் வந்து அண்ணன் வந்து இலவசமாக நிறைய பேருக்கு வந்து இங்கே மதியம் வந்து சேவையாக வந்து செய்வார். இதுதான் வந்து பாய் கடை பிரியாணி. நீங்கள் வந்தீங்கன்னாக்கா இங்கே ராஜா நகர் ரெண்டாவது தெருவில் சண்முக தேட்டருக்கு வந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக அண்ணன் கடையில் வந்து பிரியாணி சாப்பிடுங்க.
அண்ணன் வந்து சில சமயம் வந்து நிறைய வந்து அதாவது வந்து மதியானம் ரெண்டுக்கு மே ரெண்டு மணிக்கு மேற்பட்டு நிறைய பேருக்கு வந்து ஃப்ரீயாகவே கொடுப்பாரு. ஏன்னா அண்ணனோட கடை வந்து இப்போ அரை நாள் தான் இருக்குது. பெரும்பாலும் இன்னைக்கு கடை போடுறீங்க.
இல்லை, இன்னைக்கு கடை போடுறோம்.
Okay okay. ஏன்னா இந்த ஒரு மழையிலையும் வந்து இவருடைய இங்கே கடை போடுறாங்க. சிலவங்க சில கடைக்காரங்க வந்து நிறைய வந்து அந்த இது அந்த பொங்கல் புளி சாதம் இதெல்லாம் வந்து செய்து வந்து இலவசமாக கொடுக்கணுன்ட்டு இது பண்ணுறாங்க. இந்த மழையிலையும் வந்து இவர் வந்து இவரோட கடை வந்து இன்னைக்கு வந்து இயங்குது பாருங்க. இது வந்து ராஜா நகர் இரண்டாவது தெரு. பாத்துங்க, ராஜா நகர் இரண்டாவது தெரு. இது வந்து எங்க எங்க வீட்டு எங்க எங்க வீடு இருக்கிற சாலை. அதனால நம்ம நேரா வந்து உள்ள போகலாம். இது வந்து உள்ள போக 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 நமக்கு வந்து இறங்கும். அதான் முக்கியம். பாருங்க, ஆழம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. அவ்வளவுதான். தண்ணியில வந்து இப்போ நம்ம என்னுடைய இடுப்புக்கு கீழே வந்து நம்ம மூழ்கி இருக்கோம். நான் வந்து காலை நல்லா வந்து இது பண்ணி முடிச்சுன்னு இருக்கிறோம். அதாவது வந்து பாருங்க, இந்த நீர் வந்து என்னுடைய என்னுடைய இடுப்பு வரை இந்த தண்ணி வந்து வந்திருக்குது. இந்த மழையில வந்து எல்லாருமே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுல சிலவங்க வீட்டு உள்ளேயே வந்து தண்ணி வந்துருச்சு. பாருங்க, இதான் வந்து எங்களுடைய வீடு. எங்க வீடு ஃபுல்லா தண்ணி வந்து இப்போ வந்து மழை விட்டுறதுனால வந்து தண்ணி இப்படி நிக்குது. மழை இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா இந்த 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 சா இந்த ரோடே வந்து மூழ்கிடுச்சு. பாருங்க ஜனங்களே, இதான் எங்க வீடு. மரங்கரம் எல்லாம் மூழ்கி வீடே பாருங்க எப்படி இருக்குதுன்னு பாருங்க. இதான் எங்க கடை. எங்க கடை உள்ளெல்லாம் வந்து தண்ணி போயிடுச்சு. நைட்டெல்லாம் உள்ளெல்லாம் தண்ணி போய் நைட்டெல்லாம் வந்து.